ஹாய், நம்ம இப்போது சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு kaara kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இதை இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு. மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு. இதில் இப்போது 1 கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் இந்த குழம்பு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னொரு 10 மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இதில் இப்போ நம்ம 1 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இப்போ நம்ம சேர்த்துட்டு இன்னொரு 10 மினிட்ஸ் இது கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அதான் நம்ம டேஸ்ட்டே இப்போ ஒரு kaara kulambu ready ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணுங்கள்.